Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஒன்று. ஆடி ஒன்றுனா மிஸ் பண்ணாமல் வந்து தேங்காய் வந்து நாங்கள் சுட்டுருவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சுடுறதுக்கு தேவையானது என்னென்ன எடுத்து வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு, பச்சரிசி, சிகப்பு அவல், எள், உளுந்தம்பருப்பு, நாட்டு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து வறுத்து எடுத்திருக்கோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நல்லா ஓட்டை போட்டுட்டு பாதி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நாலு தேங்காய் வந்து நாலு தேங்காய்க்கு தேவையானது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, தண்ணி வெளியே எடுக்கிறதுக்காக ஓட்டை போட்டுகிட்ருக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் சர்க்கரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலந்து எள், உளுந்தம்பருப்பு இதெல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து போட்டு எடுத்துட்டு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஊற வச்ச பிறகு சுட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ஒரு ஊசி மாதிரி ஏதாவது வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 நம்ம வந்து குத்தி விட்டோம்னா ஓரளவுக்கு எல்லாம் ஃபில் ஆயிரும். கொஞ்சமாக திரும்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். நான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு ஃபினிஷிங் பண்ணி முடிக்கும் போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. எங்கள் நாத்தனார் எல்லாருமே வந்துட்டாங்க. மேக்ஸிமம் இந்த ஆடி மாதம் நோம்பி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் ஒரு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். இன்னும் அவங்க காணமேன்னு பார்த்துட்டு சரி நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணி வச்சு அதில் ஊறிக்கிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபில் பண்ணி முடித்தேன். ஊற வச்சதும் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இப்போது இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நல்லா போட்டுட்டு முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா இந்த தானிய ஐட்டம்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஊற வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேங்காய் அவங்க சுடுற மாதிரி தான் நாங்கள் எப்போவுமே பிளான் பண்ணுவோம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் சேர்ந்து ஒரு பத்து குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு பத்து தேங்காய் சுடுற மாதிரி நாங்கள் எப்போவுமே ரெடி பண்ணிப்போம். எங்கள் நேரம் என்னன்னு தெரியாதுங்க. எப்போவுமே நாங்கள் தேங்காய் சுடணும்னு ஆரம்பித்தா ஒன்று தேங்காய் சுட்டுக்கிட்டு இருக்கும் போது மழை வரும், இல்லை முன்னாடி மழை வரும். இந்த வருஷமும் அதே மாதிரி நாங்களாம் ரெடி பண்ணணும், மழை வந்துருச்சு. இந்த குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கொழுந்தனார் பொண்ணு, அவளுக்கு ரெண்டு வயசு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிக்குது. இந்த தேங்காய் பார்த்ததும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் சுடுறதுக்கு கரெக்டாக வந்து அந்த தேங்காவோட குச்சி பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டாங்க. எல்லோரும் மேக்ஸிமம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மெமரிஸ்க்காக ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்னு ஆரம்பித்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சுடுறதுக்கு நான் வந்து இந்த தென்னை மரத்து சோவையெல்லாம் வச்சு வந்து ஒரு கல் மாதிரி போட்டு இப்போ எந்தாண்டையும் அனல் போகாமல் இருக்கிறதுக்காக, வெளியில் காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்காக கல் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சுட ஆரம்பித்தாச்சு. பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா சுடுறதே தெரியாத ஃபோட்டோ செல்ஃபின்னு போய்கிட்டு இருக்காங்க. செல்ஃபி எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் சத்தம் போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா பற்ற வச்ச பிறகு எல்லோரும் வந்து ஜாலியாக வருங்க. இதை பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக எல்லா குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் சுட ரெடி ஆகிட்டாங்க. சுட சுட ப கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. மேலே வந்து மேகமூட்டம் வரும்போது பார்த்திங்கன்னா இருட்டாயிரும். அப்புறம் கொஞ்சமாக வெளிச்சம் வரும்போது பார்த்திங்கன்னா வெளிச்சமாக இருந்தது. நாங்கள் க ஃபைனலாக சுட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே இருட்டாயிருச்சு. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வந்து தேங்காய் வந்து விளையாண்டுக்கிட்டே நல்லா ஜாலியாக சவுண்ட் விட்டு கத்திக்கிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மெமரிஸுங்க. இப்படியெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் வந்து சின்ன பசங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம்னா அளவில்லாத சந்தோஷம். அத்தை பொண்ணு மாமா பொண்ணு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருட்டிருச்சு. இதில் என்ன பண்ணாங்கன்னா மூணு பனம்பழத்தையும் வந்து இதில் எடுத்து போட்டுட்டாங்க. அந்த நெருப்புலேயே எடுத்து போட்டுட்டாங்க. அங்கே பாருங்கள், கீழே தள்ளிக்கிட்டு இருக்கிறது வந்து பனம்பழம். பனம்பழமும் சுடுறாங்க, தேங்காவும் சுடுறாங்க. இப்போ ஒரு வழியாக எல்லாம் சுட்டு எடுத்த பிறகு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் எங்கேயும் போகல. நம்ம வீட்லேயே அம்மி இருக்கு இல்லையா, அந்த அம்மியில் வந்து அம்மியில் தான் உடைப்போம். கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு இந்த அம்மியில் வந்து உடச்சி அதுக்கப்புறம் முதல்ல நம்ம வீட்டில் பிறந்திருக்க மொதல் பெண் குழந்தைங்களுக்கு தான் நம்ம வந்து சாப்பிட கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் எடுத்து சாப்பிடுவாங்க. கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு, நீங்களே யார் யார் அவங்கவுங்க தேங்காய் சுட்டிங்களோ சுட்டவங்களே வந்து உடைங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சுட்ட தேங்காயை உடச்சிட்டு எல்லாம் ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்களும் வந்து இது மாதிரி தேங்காய் வந்து எல்லா ஃபேமிலியும் ஜாயிண்டாக தேங்காய் சுடுற பழக்கம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வருஷத்தில் ஒரு தடவை நல்லா என்ஜாய் பண்ணணுங்க. இது மாதிரி நம்ம மனசில் இருக்கிற கஷ்டம் இதெல்லாமே நீங்கி போயிடும். எவ்வளவோ வந்து எல்லோரும் ஜாலியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நிமிஷம் நம்ம மனசுக்குள்ளே எதுவுமே தோணாது. எவ்வளோ மனசில் கஷ்ட வேதனைகள் இருந்தாலும் எதுவுமே தெரியாது. ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி நாள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போம். அவங்கவுங்க தேங்காய் உடச்சிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. Thank you friends.